அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, மௌரிய கால கலைப்படைப்புகள். ஓகே, இந்த மௌரிய கால கலைப்படைப்புகளில் என்ன மாதிரி வினாக்கள் வரும்னு சொல்லி முதல்ல நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இந்த திரையில விளங்கும் மௌரிய கால கலைப்படைப்புகள். இதில் எப்படி வினாக்கள் வரும்னா, இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது பகுதியில், அதாவது மௌரிய காலத்தில் அந்த அசோக தூண்களை பற்றி அடிப்படையாக கொண்டு இந்த வினாக்கள் தயாரிக்கப்பட்டிருக்குது. இரண்டாம் பகுதி சாஞ்சி தூபி, அதுவும் தொடர்புடைய செதுக்கல்கள், வேலைப்பாடுகளை நம்ம மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, மௌரிய கால கலைப்படைப்புகள் தொடர்பான சில வினாக்களை பார்ப்போம். முதலாவது வினாவை பாருங்க. மௌரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட பௌத்த நினைவு சிலைகள் இரண்டை பேரிடுக. அடுத்து அசோக தூண்களுக்கு உதாரணம் தருக. அடுத்த வினா, அசோக தூண்கள் தனித்துவமானது ஏனைய தூண்களோடு ஒப்பிட்டு ஆராய்க. அதாவது அசோக காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட தூண்கள் ஏனைய காலங்களில் செய்யப்பட்ட சில தூண்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி வேறுபடுகின்றது பார்க்கலாம். அடுத்து அசோக தூண் நிர்மாணிக்கப்படுவதற்கான காரணம் யாது ஆராய்க. இறுதியாக இப்படி வினாக்கள் உங்களுக்கு எம்சிக்யூ கேள்வியில வரலாம். இப்போ உதாரணமாக இந்த மாதிரி ஒரு ஒரு அசோக தூண், ஏதாவது ஒரு தூணை போட்டுட்டு இந்த தூண் எங்கு காணப்படுகிறது, உதாரணமாக படத்தில் காட்டப்பட்டுள்ள அசோக தூண் காணப்படும் இடம் யாது, இந்த மாதிரி வினாக்கள் வரலாம். இப்போ நாலு விடைகள் இருக்குது. சாரநாத், லௌரிநந்த நகர், ராம்பூர், சாஞ்சி. இப்போ இந்த நான்கு ஐந்தில் வந்து எது சரியான விட கோடு போட இந்த மாதிரி வினாக்கள் உங்களுக்கு பரீட்சையில் வரும். இதுதான் இந்த மாதிரி எதிர்பார்க்கப்படும் வினாக்கள். இது பகுதி ஒன்று. பகுதி இரண்டு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், ரெக்கார்டிங் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ இந்த அசோக தூண்கள், சரியா, அசோக தூண்கள், இந்த அசோக தூண்கள் தொடர்பாக நம்ம பார்ப்போம். அதாவது மௌரிய கால கலைப்படைப்புகள். இந்த மௌரிய கால கலைப்படைப்புகள் சொல்கிறது என்னென்னா, அதாவது சிந்துவெளி கலைப்படைப்புகள் அடுத்து தோற்றம் பெற்ற முக்கியமான ஒரு கலைப்படைப்பாக இந்த மௌரிய கால கலைப்படைப்புகள் காணப்படுகின்றது. இந்த மௌரிய காலத்தில் அதிகளவான கலைப்படைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மௌரிய காலத்தில் ஒரு சிறந்த மன்னர்களாக காணக்கூடிய வந்து அசோகன். அதுக்கு பிறகு வந்தது சில நிறைய அரசர்கள் இருக்கிறாங்க. அதில் முக்கியமான அரசர் சொல்ல போனால் முதலாவது வந்து சந்திரகுப்தன், அதுக்கு பிறகு வந்து பிந்துசாரன், அடுத்து அசோகன். இந்த மாதிரி முக்கியமான சில அரசர்கள் இங்கே காணப்பட்டாங்க. இந்த மௌரிய காலத்தில் இந்த அசோகன்ற காலத்தில் அதிகளவான கலைப்படைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. சரியா, நிறைய கலைப்படைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட கலைப்படைப்புகள் என்னென்னு பார்க்கும்போது இந்த பாருங்க, இன்னைக்கு தூண், பௌத்த தூபிகள், குகைகள், போதிமலை, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சரி, இந்த அசோகன் காலத்துல ஏன் இந்த மாதிரி கலைப்படைப்பு உருவாக்கப்பட்டுச்சுன்னா, முதலாவது சொல்ல போனால் அசோகன் ஆரம்ப காலத்துல வந்து ஒரு பிராமண சமயத்தை சார்ந்தவனாக தான் காணப்படுறான். அந்த நேரத்தில் இந்த அசோகன் வந்து என்னன்னா ஒரு கொடூரமான ஒரு ஆட்சியை காணப்படு காணக்கூடியதாக காணப்பட்டுச்சு அவருடைய வாழ்க்கையில. இந்த அசோகன் வந்து அவரோட காலத்துல வந்து ஒரு கலிங்க போர் என்ற ஒரு போர் நடைபெற்றது. அந்த நேரத்துல வந்து நிறைய விதமான அவர் நிறைய துன்பங்களுக்கு ஆளாகிறாரு. அந்த நேரத்துல நிறைய போதனைகளை அவர் கேட்கிறாரு. பௌத்த போதனைகளை வந்து கேட்டு மனம் மாறுறாரு. இது மனம் மாறுவதனூடாக அவர் பிராமண சமயத்திலிருந்து அந்த பௌத்த சமயத்தை பின்பற்ற தொடங்குறாரு. இப்படி பின்பற்றின பிறகு, இந்த பௌத்த சமயத்துல பின்பற்றின பிறகு, அடே நம்ம இவ்வளோ நல்லவனா மாறிட்டோமே, இவ்வளோ மாறிட்டோமே, அப்போ அதுக்காக அந்த மாறினதுக்காக, அந்த மனம் மாறினதுக்காக அவர் என்ன செய்யறாருன்னா, பௌத்த சமயத்து சம்பந்தமா நிறைய கலைப்படைப்புகளை உருவாக்குறாரு. அப்படி உருவாக்கப்பட்ட கலைப்படைப்புகள்ல வந்து தூண், பௌத்த தூபிகள், குகைகள், போதி மண்டலம், இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்ப இந்த மௌரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சிலைகள்னு சொல்லும்போது, பொதுவான கலைப்படைப்புன்னு சொல்லும்போது தூண்களை சொல்லலாம். தூண்கள்னு சொல்லும்போது தூண்கள்னு போடாம அதுக்கு உதாரணம் போடணும். ராம்பூர் தூண், அதே மாதிரி லௌரி நந்திநகர் தூண், சாஞ்சி தூபி, அதே மாதிரி முக்கியமாக சொல்லப்போனால் வந்து சார்நாத் தூண், சார்நாத் தூபி, இதெல்லாம் அங்கே நிர்மாணி மௌரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட முக்கியமான கலைப்படைப்புகளாக காணக்கூடியதாக உள்ளது. நம்ம இதில் படத்தை ஒவ்வொரு செஷனாக பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு செஷனாக பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த அசோக தூண்கள். இந்த மௌரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட அசோக தூண்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அசோக தூண்கள் நிர்மாணிக்கப்படுவதற்கான காரணங்கள் யாது? இந்த அசோக தூண்கள் நிர்மாணிக்கப்படுவதற்கான பிரதான நிறைய காரணங்கள் இருக்கு. முக்கியம் பார்க்க போனால், அதாவது அந்த அசோகன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில அவர் செய்த கட்டளைகளையும் போதனைகளையும் எழுதி வைப்பதற்காக தூண்களை நிர்மாணிச்சார். இப்போ சொல்லப்போனா பாருங்களேன், இப்போ ஆரம்ப காலத்தில் அசோகண்ட காலத்தில் ஓலைச்சுவடிகள் வந்து எழுதி அனுப்புவார். ஆனால் அந்த ஓலைச்சுவடி என்னாகும், கொஞ்ச நாள்ல தண்ணிப்பட்டு அப்படின்னு அது பழுதாகி போயிடும். அப்போ இதெல்லாம் அவர் கருத்தில் கொண்டு என்ன செய்கிறாரு, அந்த காலத்தில் கம்யூனிகேஷனோ கம்யூனிகேஷனோ எதுவுமே இல்லை, அவர் பிரிண்டர் ஷாப் கூட இல்லை. அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா, என்றைக்குமே அழிஞ்சு போகாமல் இருக்க அவர் என்ன பிளான் பண்ணுறாரு, தன்னுடைய கட்டளைகளையும் போதனைகளையும் எழுதி வைத்து நிறுத்துவதற்கு வந்து எழுதி நிறுத்தின ஒரு தூண்கள் தான் அசோக தூண் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ அசோக தூண் ஏன் கட்டப்பட்டது, நிர்மாணிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? தனது கட்டளைகளையும் போதனைகளையும் எழுதி வைப்பதற்காக. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய காரணங்களை பார்க்கலாம். அடுத்து என்னன்னா பாருங்க, நிறைய காரணங்கள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அடுத்த விஷயத்தை பாருங்க, மூணு காரணம், இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. அது பாருங்க, இனி பாருங்க போட்டிருக்கு பாருங்க. அடுத்த விஷயத்தை பாருங்க, பௌத்த சமயத்தை பரப்புவதற்கான செய்திகளை அமைச்சருக்கு அனுப்புதல், இந்த ஒரு காரணத்துக்காக அமைக்கப்பட்டுச்சு. அடுத்து புத்த பெருமாண்ட பிறப்பு முதல் பரிநிர்வாணம் அடை. பரிநிர்வாணம்னா புத்தர் எந்த இடத்துல பிறந்தாரோ, புத்தர் எங்க பிறந்தாரு, ஒரு பிரதேசத்துல பிறந்திருப்பாரு, அந்த இடத்துல ஒரு தூபி வைக்கிறது. புத்த பெருமான் வந்து புத்தர் ஆகிட்டார், புத்தர் சித்தார்த்தர் வந்து புத்தர் ஆகிட்டார். அது எந்த இடத்துல, அப்படி ஒவ்வொரு இடங்களை காட்டுறதற்காக என்ன செய்யறாங்கன்னா இப்படி அமைச்சு. உதாரணம் வைங்களேன், இப்ப புத்தர் வந்து யாழ்ப்பாணத்துல பிறந்தார், சும்மா சொல்றேன், யாழ்ப்பாணத்துல பிறந்தாரு, அங்க ஒரு ஒரு தூண் அமைக்கிறது.
ஆ புத்தர் அங்கே பிறந்திருக்காருன்னு ஒரு தூண் அதில் செதுக்குவாங்க. புத்தர் எங்கே திருமணம் செய்தார், அதுக்கு ஒரு தூண் அமைக்கிறது. அந்த மாதிரி அசோகண்ட காலத்தில் முப்பத்தி நான்குக்கு மே முப்பதுக்கு மேற்பட்ட தூண்கள் அமைக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த தூண்கள், அசோக தூண்கள் ஏன் நிர்மாணிக்கப்பட்டுச்சு? அதுக்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய கட்டளைகளையும் போதனைகளையும் எழுதி வைப்பதற்காக அமைக்கப்பட்டுச்சு. இரண்டாவது என்ன பார்த்தோம், பௌத்த சமயத்தை பரப்புவதற்கு அமைச்சர்களுக்கு வந்து தகவலை அனுப்புதல், அதற்காக நிர்மாணிக்கப்பட்டது. மூன்றாவது, புத்த பெருமான் பிறப்பு முதல் பரிநிர்வாணம் அடைந்த இடங்களை நினைவுபடுத்த அமைக்கப்பட்டது. இறுதியாக துறவிகளோட ஒழுக்க கட்டளைகளை பின்பற்றுதல். இப்போ பிக்குகள் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், அது தொடர்பான விடயங்களை அவங்க எந்த நேரம் மனசில் வச்சுக்கணும், கருத்தில் கொள்ளணும், பின்பற்றணும். அதுக்காக தூண்களை எழுதப்பட்டு எழுதப்பட்டுச்சுன்னா செதுக்கப்பட்டு நிலைநாட்டப்பட்டுச்சு. இதுக்காகத்தான் இந்த அசோக தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டது. இதுதான் கருப்பொருள். அப்போ முப்பதுக்கு மேற்பட்ட தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டுச்சு. இப்படி அசோக தூண்களுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் நிறைய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு இந்தியாவில். சாஞ்சி தூபி, சாரநாத், டில்லி, ராம்பூர், லௌரி நந்த நகர், ரூமின்தா, இது மாதிரி நிறைய இடங்களை சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த செஷனுக்கு போவோம். இப்போ இவ்வளோ நம்ம பார்த்தது வந்து இந்த அசோக தூண்கள் ஏன் நிர்மாணிக்கப்பட்டது என்பதை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் இந்த அசோக தூண்களோட முக்கியமான அமைப்பு முறை. இந்த அசோக தூண் எப்படி அமைக்கப்பட்டுச்சுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த அசோக தூணை பாருங்க, இது எப்படி அமைக்கப்பட்டுச்சுன்னா, இதில் உயரம் வந்து கீழிருந்து மேல் நோக்கி முப்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு அடி உயரம். அப்போ உயரமாக காணப்படி சூனார். இப்போ உதாரணமாக இலங்கையில் கருங்கல், செங்கல், போக்கல், நிறைய வகையான ரத்தினக்கல், நிறைய கற்கள் இருக்குதுனே. அந்த மாதிரி இந்தியாவில் சூனார் அப்படின்னு ஒரு ப்ரௌன் கலர் கல், அந்த கல்லை வச்சு தான் இந்த ஒரு தனி தனி கல்லில், தனியே ஒரு கல்லில் வந்து இந்த தூண் அமைச்சிருக்கிறாரு. அடுத்த விஷயம் பார்க்க போனால், இந்த தூண் வந்து கீழிருந்து மேல் நோக்கி பாருங்க ஒடுங்கி செல்லுது. இங்கே பாருங்க, இது ஒடுங்கி செல்ற ஒரு தன்மையில் இதை அவர் நிர்மாணிச்சிருக்கார். ஒடுங்கி செல்லுது இங்கே பாருங்க, ஒடுங்கி செல்லுன்னு சொல்றது எப்படின்னா, அதாவது இந்த பாருங்க கீழேருந்து மேலுக்கு இப்படி மேலே போகிற மாதிரி, கீழே இருந்து அப்படியே ஒடுங்கி செல்ற மாதிரி அவர் நிர்மாணிச்சிருக்கிறாரு. அடுத்த செஷன் வந்து இதில் அடுத்த விஷயம் பார்க்க போகிறோம். ஊடகம் வந்து சூனார் என்ற கல் கீழிருந்து மேலுக்கு ஒடுங்கி செல்லுது. தனி ஒரு கருங்கல்ல தனி ஒரு சூனார் என்ற ஒரு ஒரு கட்பாயில் அவர் நிர்மாணிச்சிருக்கிறாரு. அடுத்து வந்து பாருங்க, இதுக்கு அடித்தளம் இல்லை. அடுத்த விஷயத்துக்கு பாருங்க, இதுக்கு அடித்தளம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த கீழ் பகுதியில் வந்து அடித்தளம் எனக்கு இல்லை. அடுத்து வந்து ஒரு உச்சி பகுதி. இதில் உச்சி பகுதி ரெண்டு பகுதி பாருங்க, உச்சி பகுதி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இது வந்து அந்த தளம், இது தளப்பகுதின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேல் பகுதி. மேல் பகுதியில் தான் அந்த விலங்குருவங்கள்லாம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கும். இது வந்து அந்த விலங்குருவம் நிற்கக்கூடிய அந்த பகுதி தான் தளப்பகுதி. அப்போ ரெண்டு பகுதியாக காணப்படுது. ஓகே, இந்த தளப்பகுதி வந்து தளம் வந்து சதுரமாக இருக்கலாம், வட்டமாக இருக்கலாம்.
இப்படித்தான் அது மீது மேல் மேலே வந்து உச்சியில வந்து யானை, சிங்கம், குதிரை, எருது போன்ற உருவங்கள் மேலே செய்து வச்சிருக்காங்க. இப்படித்தான் இந்த அசோக தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஓகே, இப்போ நம்ம இவ்வளவு பார்த்த அசோக தூண் ஏன் நிர்மாணிக்கப்பட்டுச்சு பார்த்தோம். நம்ம அடுத்து பார்த்தது வந்து இந்த அசோக தூண்கள் அமைத்த முறை. இதை தனித்துவ பண்புகள், அசோக தூண்கள் தனித்துவ பண்புகள் இப்படி சொல்லலாம். ஓகே, இதுதான் அந்த அசோக தூணுக்கு உதாரணம். இங்க பாருங்க, இப்படித்தான் நிர்மாணிச்சாங்க. விளங்குதா உங்களுக்கு? இங்க பாருங்க, இது தூண் வந்து கீழேருந்து மேலேக்கு ஒடுங்கி செல்லுது, ஒடுங்கி செல்ற மாதிரி நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. இதில் உச்சி பகுதியில் தாங்க பாருங்க பிள்ளைகள். அப்போ இந்த உச்சி பகுதியில் தான் இந்த உச்சி பகுதியில் தான் இந்த விலங்குருவங்கள்லாம் நிர்மாணிக்கப்படும். இது வந்து ஒரு தளப்பகுதி. கீழே பாருங்க அடித்தளம். அதாவது அடித்தளம்னா அந்த தூணை நே- நேரடியாக தளத்துல நேரடியாக அந்த தூணை வந்து மண்ணில் ஊண்டி இருக்கிறாங்க, நிலைநாட்டப்பட்டிருக்கு. கீழே எந்த ஒரு அடித்தளமுமே இல்லை. இப்படிதான் அசோக தூண்கள் அஹ், நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. நம்ம அடுத்த விஷயத்துக்கு போவோம். இப்போ பார்க்க போறோம் இந்த அசோக தூண்களுக்கும் ஏனைய தூண்களும் வேறுபாடு நம்ம பார்க்க போறோம். இப்ப அசோக தூண்களுக்கும் ஏனைய தூண்களும் வேறுபாடு பார்க்க போறோம். இப்போ முதல்ல நான் சொன்னேன், அசோக தூண்கள் வந்து ஒரு தனி கருங்கல்ல, தனி ஒரு சூனார் என்ற ஒரு கல்ல செய்யப்பட்டிருக்குது. கீழிருந்து மேலேக்கு ஒடுங்கி செல்லக்கூடிய தன்மையில காணப்படுது. கீழே வந்து அடித்தளம் வந்து ஒண்ணுமே காணப்படலை, மேல இருந்து விலங்குகள் காணப்படுது. ஆனா வேணைய காலங்கள், உதாரணமா பாரசீகம், அதே மாதிரி கிரேக்கம், ரோமம், அந்த மாதிரி அஹ், நாகரிகங்களில் காணப்பட்ட தூண்கள் எப்படி காணப்படும்னா, அது ஒவ்வொரு கட்குற்றிகளாக காணப்படும். கட்குற்றிகள் சொல்றது என்னன்னா, முதல்ல நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு செஷனாக பார்ப்போம். நம்ம தனி கற்றிக்குற்றிகளாக காணப்படுது. இப்போ நீ பாருங்க, தனி கட்குற்றிகள், அதாவது ஒரு கல்லுக்கு மேல இன்னொரு கல்லை வெட்டி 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 அடுக்கி அடுக்கி செய்யறது தான் தனி கற்றிக்குற்றிகள். இது வந்து கிரேக்கம், பாரசீகம், ரோமம் போன்ற நாகரிகங்களில் காணப்பட்டுச்சு. ஆனால் அசோக தூண்கள் வந்து ஒரே ஒரு கல் முப்பத்த முப்பது தொடக்கம் நாற்பத்தஞ்சு அடி ஒரே கல்லை நேராக வெட்டி அது நிலைநாட்டு. இது ஒரு வேறுபாடு. சரி, அதே மாதிரி அடுத்த விஷயம் வந்து ஆஹ் வேற என்ன வே- ஏனைய நாகரிகங்களில் செய்யப்பட்ட தூண்கள் வந்து அந்த கட்டிடங்களோட ஒட்டி காணப்படும். பொது இந்த கட்டிடமைகளை இப்போ இந்த கட்டிடத்தோட இந்த தூண் வந்து ஒட்டி காணப்படும். சரியா, ஒட்டி காணப்படும். ஆனா இந்த அசோக தூண்கள் வந்து அப்படி காணப்படல, தனித்தனியாக நிலைநாட்டப்படும். தனித்தனியாக நிலத்துல வந்து அஹ், நிலைநாட்டப்பட்டு தான் காணப்படுது. இது ஒரு முக்கியமான விஷயமாக உள்ளது. சரியா பிள்ளைகள், அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
ஏனைய பாரசீகம் போன்ற ஏனைய நாகரிகங்களில் காணப்பட்ட தூண்கள் வந்து கீழிருந்து மேல் நோக்கி ஒரே தன்மையில தான் காணப்படும். ஆனா இந்த அசோக தூண்கள் அப்படி காணப்படாது. இது எப்படி காணப்படும்னா கீழிருந்து மேல் நோக்கி ஒடுங்கி சென்று காணப்படும். அது எப்படி காணப்படும்னா அந்த பாருங்க, இப்படிதான் காணப்படும். உதாரணமா இப்படி இந்த பாருங்க, கீழேருந்து இப்படியே போயிட்டு சின்னதா பாருங்க, இந்த இப்படி இப்படிதான் அசோக தூண்கள் காணப்படும். கீழிருந்து மேல் நோக்கி எப்படி காணப்படும்? ஒடுங்கி செல்ற தன்மையில காணப்படும். ஆனா ஏனைய கால நூல் ஏனைய கால தூண்கள் எப்படி காணப்படும்? இந்த இப்படி மே கீழிருந்து மேல் நோக்கி சம அளவா காணப்படும். சரியா? அதே மாதிரி அசோக தூண்கள் அடிப்பகுதியில வந்து இந்த இதுதான் இந்த அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதியில எந்த ஒரு தளமும் காணப்படாது. ஆனா ஏனைய தூண்களை வந்து ஏனைய தூண்கள் வந்து பாரசீகம் போன்ற நாகரிகங்களை காணப்படும் தூண்கள் வந்து இப்படி ஒரு அடித்தளம் காணப்படும். அசோக தூண்கள் அடித்தளம் காணப்படாது. இதுதான் அசோக தூண்களுக்கும் ஏனைய தூண்களுமான வேறுபாடாக காணலாம். அப்ப இவ்வளவு நம்ம பார்த்தது வந்து அசோக தூண்கள் ஏன் நிர்மாணிக்கப்படுது என்று பார்த்தோம். அடுத்து அசோக தூண்களிட முக்கியமான அமைப்பு முறையை பார்த்தோம். அடுத்து பார்த்திருக்கோம் அசோக தூண்களுக்கும் ஏனைய தூண்களுமான வேறுபாடை ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த செஷன் பார்க்க போகிறோம். அதாவது அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த அசோகன் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட தூண்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட தூண்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமான தூண்களா தற்போது காணக்கூடிய ஒரு தூண்கள் வந்து இந்த ராம்பூர் தூண், அடுத்து லௌரியா நந்தநகர் தூண், இறுதியா சாரநாத் தூண். இந்த மூன்று தூண்கள் தான் தற்போது காணக்கூடியதா உள்ளது. இல்லை முதலாவது தூண் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு எக்ஸாம் கேள்வி வரும்னா, இந்த மாதிரி படங்களை கொடுத்துப்பட்டு எம்சியூவில் கேள்வி கேட்பாங்க. இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ள இந்த தூண் காணப்படும் இடம் எது அப்படி கேட்கலாம். சரியா? ஓகே, இது ராம்பூர் தூண். சரியா? இந்த ராம்பூர் தூணை பற்றி சொல்ல போனால், இந்த ராம்பூர் தூண் வந்து ஒரு எருது வடிவம். ராம்பூர் என்ற ஒரு பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டனால இந்த தூணுக்கு பேர் ராம்பூர் தூண்னு சொல்கிறாங்க. இது வந்து அசோகண்ட இருபத்தேழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த காலப்பகுதியில் செய்யப்பட்டதாக கருதப்படுகின்றது. இது சூனார் என்ற ஒரு ஊடகத்தை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. இந்த எருது வடிவம் த கம்பீரமாகவும் உயிரோட்டமாகவும் தத்ரூபமாகவும் ஒரு கம்பீரத்தன்மையில் இந்த எருது வடிவம் காணக்கூடியதாக உள்ளது. இதில் வந்து தூண்டை வந்து கீழ்ப்பகுதியெல்லாம் உடைந்த நிலையில காணப்படுது. இந்த தூண்டை அந்த போதிகை போதிகைன்னு அந்த சொன்ன எபகஸ் அந்த அமைப்போட மேற்பகுதி தான் தற்போது காணக்கூடிய வகையிலாக இது உள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்ன பிள்ளைகள், இந்த அதாவது இந்த அசோக காலத்தில் செய்யப்பட்ட தூண்கள் உதாரணமாக பாரசீகம், ரோமம், எகிப்து, கிரேக்கம் போன்ற ஏனைய காலங்களோட செல்வாக்கு இங்கே கூடுதலாக காணப்படுது. உதாரணம் சொல்ல போனால் இப்போ இந்த வி விலங்கு உருவங்களை உயிரோட்டமாக செய்கிறதுக்கு வந்து கூடுதலாக வந்து இந்த ரோம கிரேக்க பண்புகள் கூடுதலாக காணப்படுது. கிரேக்க ரோமங்களில் வந்து தான் கூடுதலாக விலங்கு உருவங்களை உயிரோட்டமாக செய் செதுக்குவாங்க. அந்த பண்பு இங்கேயும் காணக்கூடியதாக உள்ளது. அதே மாதிரி இந்த ராம்பூர் தூண்ல இன்னும் ஒரு நாகரிகம் சிந்துவெளி நாகரிகத்தின் செல்வாக்கும் காணப்படுது. எப்படி காணப்படுதுன்னா, சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து முத்திரைகள்ல வந்து கூடுதல் இந்த மாதிரி விலங்குருவங்கள் தான் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பண்புகளையும் அடிப்படையாக கொண்டு அதே மாதிரி எழுது வடிவம் இங்கு மெளரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ தான் ராம்பூர் தூண் தொடர்பான விடயங்கள். அடுத்து பார்க்க போகிறது லௌரிய நந்தநகர் தூண். இது லௌரியா நந்தநகர் என்ற பிரதேசத்தில் இந்த தூண் காணப்படுது. இது வந்து கீழிருந்து மேலேக்கு ஒடுங்கி சென்று காணப்படுகின்றது. இதில் பார்த்தா தனி ஒரு சிங்கம் காணப்படுது. இந்த தனி சிங்கம் பின்னங்காலை மடித்து முன்னங்காலை சற்று உயர்த்தி வைத்தவளை காணப்படுது. இந்த விலங்குருவம் சிங்கமும் கம்பீரமாகவும் உயிரோட்டமாகவும் தத்ரூபமாகவும் காணக்கூடியது உள்ளது. ஓகே, அதே தான் பாருங்க பிள்ளைகள், இன்னும் நிறைய விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. தூண்களோட மேல் பகுதி பாருங்க, இந்த தளம், இந்த தளப்பகுதியில் பாருங்க ஒரு மணியை கவுத்த மாதிரி தாமரை வடிவங்களை கொண்டு இந்த தூணமைப்பு காணக்கூடியதாக உள்ளது. நம்ம இறுதியாக பார்க்க போகிற தூண் சாரநாத் தூண். இது மிக முக்கியமான தூண். இந்த தூண் அதிகளவாக வினாக்கள் கூடுதலாக வந்து கொண்டிருக்குது. இந்த சாரநாத் தூணை பற்றி சொல்ல போனால் இது வந்து அசோகன் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட முக்கியமான தூண். இந்த தூண்டு பிரதான பண்பு, இந்த தூண் ஏன் நிர்மாணிக்கப்பட்டுச்சுன்னா, இந்த புத்த பெருமான் இருக்கிற புத்த பெருமான் வந்து முதலாவது தர்ம போதனை செய்தார். முதலாவது தர்ம போதனை செய்த இடத்தை நினைவு கூறுறதுக்காக தான் இந்த தூண் நிர் நிர்மாணிச்சிருக்கிறாங்க. சரியா? இதில் வந்து நான்கு சிங்க உருவங்கள் காணப்படுது. அதே மாதிரி பாருங்க, கீழே இந்த தளப்பகுதியில் பாருங்க, தளம் வந்து வட்ட வடிவில் காணப்படுது. இந்த தளப்பகுதியில் வந்து தர்ம சக்கரம், மூன்று விலங்குருவங்கள் காணப்படுது. நம்மளுக்கு கீழே காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, எருது, யானை, குதிரை இந்த போன்ற மூன்று விலங்குருவங்களும் தர்ம சக்கரமும் அந்த தூண்டு தலை தளப்பகுதியில் காணப்படுது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு விலங்குருவமும் ஒவ்வொரு காரணங்களை பிரதிபலிக்குது. இப்போ உதாரணமாக எருது வடிவத்தை எடுத்துக்கிட்டா அது வந்து ஏர்போர்ட்டு வைபத்தை நினைவு கூறுதான். அதாவது இந்த சாரநாத் தூணில் நாலு விலங்குகள் காணப்படுது. சிங்கம், எருது, யானை, குதிரை. இது எல்லாம் எதை காட்டுதுன்னா ஒரு திசையை காட்டுது. அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்த புத்த பெருமான் முதலாவது தர்ம போதனை செய்த இந்த சாரநாத் இடத்துல அவரோட தர்ம போதனை நான்கு திசைகளுக்கும் செல்கின்ற மாதிரி இந்த விலங்குருவங்களை காட்டியிருக்கிறாங்க. சரியா? இப்போ இதில் வந்து ஒவ்வொரு விலங்குருவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை வெளிப்படுத்துது. உதாரணமாக சிங்க உருவம் வந்து புத்தராகிட்டார், புத்தர் வந்து புத்தராகுதல், புத்தர் புத்தராக முன்னுக்கு புத்தருக்கு இளமை பேர் வந்து சித்தார்த்தர். அது ஆரம்பத்தில் சின்ன வயசுல பேர் வச்சா சி சித்தார்த்தர். அப்போ சித்தார்த்தர் புத்தராகுதல் அதை சொல்றதுக்கு வந்து சிங்க உருவத்தை காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி எருது வடிவம் வந்து ஏர்பூட்டு வைபத்தை நினைவு கூறுறாங்க. யானை வந்து சித்தார்த்தோட பிறப்பு, மாயாதேவியின் கனவு என்ற விடயங்கள் குறிப்பிடுகின்றது. குதிரை வந்து எதை காட்டுதுன்னா, அதாவது திருமணமான பிறகு புத்தர் திருமண வாழ்க்கையை விட்டுட்டு இல்லறம், அந்த இல்லறம்னா திருமண வாழ்க்கை, அதை விட்டுட்டு விலகி செல்ற மாதிரி ஒரு பண்பை காட்டுறதுக்கு குதிரையை காட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் நான்கு விலங்கு உருவங்களை அந்த சாரநாத் தூணில் காணக்கூடியதாக உள்ளது.
அடுத்த விஷயம் முக்கியமாக இந்த சாரநாத் தூணில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு பார்க்க போனால், இந்த தூண் வந்து தற்போது இந்தியாவில் அரசு லட்சணையாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த அசோகண்ட பலம், செல்வாக்கு, பொருளாதாரம், அவனோட ஆட்சியும் காட்டுவதற்காக இது நான்கு சிங்க உருவங்களும் காணக்கூடியதாக உள்ளது. இவ்வளோ தான் இந்த சாரநாத் தூண் தொடர்பான விடயங்கள் ஆகும். தற்போது கூட அந்த சிங்க உருவங்கள் நீங்கள் போய் பார்க்கலாம், டெல்லியில் வைக்கப்பட்டிருக்குது. இந்த சாரநாத் தூணை பாருங்கள், கம்பீரமாக சாரநாத் தூணில் சிங்க உருவம் வந்து கம்பீரமாகவும், உடல் தோற்றம் உயிரோட்டமாகவும், தத்ரூபமாகவும், திடகாத்திரமாக இந்த சிங்க உருவம் அந்த தூண் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது என்னென்னா, சாஞ்சி தூ மெளரிய கால கலைப்படைப்புகளை பார்த்துருக்கோம். இந்த மெளரிய கால கலைப்படைப்புகளை வந்து நிறைய வினாக்கள் பார்த்தோம். அந்த வினாக்கள் தொடர்பான வினை விடைகளை வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்சிருக்கிறோம். ஓகே, அப்போ நம்ம இந்த வினாக்களை பார்த்த மாதிரி அசோகண்ட காலத்தில், அதாவது இந்த அசோகன் காலம் ஒரு பொற்காலமாகும். இந்த மெளரிய காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட தூண்கள் என்னென்ன உதாரணமாக கேள்வி கேட்கலாம். ஒன்று சொல்லப்போனால் ராம்பூர் தூண், அதே மாதிரி வந்து லௌரி நந்திநகர் தூண், சாரநாத் தூண். அடுத்து வந்து அடுத்த விஷயம் பார்த்தோம், இந்த அசோக தூண்களோட முக்கியமான பண்புகள் பார்த்தோம், அது எப்படி நிர்மாணிக்கப்படுறதையும் பார்த்தோம். அசோக தூண்களுக்கும் ஏனைய தூண்களும் வேறுபாடுகளை பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு பரீட்சையில் எக்ஸாம் கேள்வி வரும். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து இந்த சாஞ்சி தூபி தொடர்பான விடயங்களை மேலதிகமாக கலந்துரையாடுவோம். இது ஒரு ஜூம் கிளாஸில் செய்யப்பட்ட ஒரு ரெக்கார்டிங் ஆகும். உங்க விருப்பமாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து கிளாஸில் பங்கு பெற்றலாம். பங்கு பெறதுக்கு என் ஃபோன் நம்பர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதில் கிளாஸ் பங்கு பெற்று தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Good night and God bless you.